ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆலோசனையில் முக்கியமாக நிறைய பேர் வந்து புலம்பக்கூடிய விஷயத்தில் நான் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம், நான் எப்படி நல்லா இருக்கணும் அதே போல் என்னை சுற்றிலும் உள்ளவர்கள், சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு, அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் செய்கிறேன். ஆனாலும் நான் அவங்க நல்லா இருக்கணும்னு செஞ்சால் கூட எனக்கு அவங்க கெடுதல் நினைக்கிறாங்க, என்னை குத்தி காமிக்கிறாங்க, வார்த்தைகளால் புண்படுத்துகிறாங்க. இருந்துமே அவங்கள நான் வந்து காயப்படுத்த முடியல. அவங்க எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அன்பு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் அவங்க அப்படியே தான் இருக்காங்க, மாற மாட்டேன்றாங்க. எங்கிட்டேருந்தும் அனுபவிச்சுக்கிறாங்க, ஆனாலும் என்னை வேல்யூ பண்ண மாட்டேன்றாங்க. இப்படின்ற புலம்புகள் ஆண்களும் பார்த்துருக்கேன், பெண்களும் பார்த்துருக்கேன். குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து ஆலோசனையில் முக்கியமான விஷயமா புலம்புறீங்க. இது ஒரு பேர்டனாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது. என்னடா அது, நம்ம யாருக்கு என்ன கெடுதல் பண்ணோம், நல்லது தானே நினைக்கிறோம், ஆனால் நம்மளையுமே கெடுதல் நினைக்கிறாங்க, பின்னாடியால் குத்துறாங்களே அப்படின்னு புலம்புறீங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு எக்ஸாம்பிளே எடுத்துக்கோங்க. கழுகும் இருக்கு, காகமும் இருக்கு. ஆனா இந்த காகம் என்ன பண்ணுமா, கழுகு உயரமா பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையில அந்த கழுகு மேல ஏறி உக்காந்து அதை கொத்திக்கிட்டே இருக்குமா. அதோட மேல ஏறி உக்காந்துட்டு கொத்திட்டே. ஆனா அந்த கழுகு என்ன பண்ணுமா, தான் உயர பறக்கணும்ன்றது மட்டும்தான் அதனுடைய நோக்கம். அந்த காகம் குத்திட்டே இருக்கே, தன்னை காயப்படுத்திட்டே இருக்கே அப்படின்றது எல்லாத்தையும் எதையுமே கண்டுக்காம உயர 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 பறந்துட்டே இருக்குமா. ஒரு ஸ்டேஜ்ல இந்த காகத்தால உயரமா பறக்க முடியாதான். பறக்க முடியாதப்போ கீழே விழுந்துருமா. அது போலதான் காகம்ன்ற ஒரு விஷயம்தான் இந்த சுத்திலும் இருக்கிறவங்க எல்லாருமே. அவங்களால கா கா கான்னு கத்திட்டே இருக்க முடியுமே ஒழிஞ்சு, உங்களை காயப்படுத்திட்டே இருக்க முடியுமே ஒழிஞ்சு, உங்க அளவுக்கு உயரமாக பறக்கவும் முடியாது, வாழ்க்கையில உயரவும் முடியாதுன்றதுதான் அவங்களுடைய இயலாமையை தான் அந்த மாதிரி காக்கான்னு கத்துறாங்க. சரியா? ஸோ அப்போ நீங்க உங்களுடைய மெச்சூரிட்டியில ஒரு கழுகு மாதிரி உங்களை நினைச்சுக்கிட்டு உங்களுடைய உயர பறக்கிறது மட்டும்தான் உங்களுடைய நோக்கம்னு நீங்க பயணிக்க ஆரம்பிக்கணுமே ஒழிஞ்சு, உங்களை சுத்திலும் இருக்கக்கூடிய இந்த காகத்தை பத்திலாம் யோசிக்காம நீங்க உயர பறக்கணும்னா கழுகு மாதிரி உங்க வாழ்க்கையில இதை பத்திலாம் கண்டுக்காம மனசுல கொண்டு போய்க்காம பறந்துட்டே இருக்கணும், வளர்ந்துட்டே இருக்கணும். ஸோ காகமா இருக்கணுமா இல்ல கழுகா இருக்கணுமான்றதையும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ காகமா இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 4 பேரை பத்தி பேசுறதும், கிரிட்டிசிசம் பண்றதும், அவங்கள பத்தி தன்னால முடியாதுன்னு சொல்லிக்கிறதும், தன்னை மத்த மாதிரியே அவங்கள மாதிரி நம்மளால பண்ண முடியலையே அப்படின்னு பொறாமப்படுறதும், காக்கான்னு கத்திக்கிட்டே வாழ்க்கை முழுக்க காகம் மாதிரி.